நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
IPL கோப்பையை முதல் முறையாக தட்டி தூக்கியது பெங்களூரு அணி. 18வது IPL cricket தொடரின் இறுதிப் போட்டி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நடந்தது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு, பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் இறுதிப் போட்டியில் மோதின. இரு அணிகளும் ஒரு முறை கூட கோப்பையை வெல்லாததால் எந்த அணி கோப்பையை வெல்லும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. டாஸ் வென்ற பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தார். அதன்படி பெங்களூரு அணி முதலில் பேட்டிங் செய்தது. துவக்க வீரர் ஃபில் சால்ட் 16 ரன்னில் அவுட்டானார். பவர் பிளே முடிவில் பெங்களூரு அணி ஒரு விக்கெட் இழப்புக்கு 55 ரன்கள் எடுத்திருந்தது. மயங்க் அகர்வால் 24 ரன்னிலும் கேப்டன் ரஜத் பட்டிதார் 26 ரன்னிலும் அவுட் ஆகினர். ஒரு பக்கம் விக்கெட் சரிந்தாலும் பொறுமையாக விளையாடிய விராட் கோலி 43 ரன்களில் அவுட்டானார். இறுதியில் ஜிதேஷ் சர்மா 24, லிவிங்ஸ்டன் 25, ஷெப்பர்ட் 17 ரன்கள் எடுத்து அவுட் ஆகினர். 20 ஓவர் முடிவில் பெங்களூரு அணி 9 விக்கெட் இழப்புக்கு 190 ரன்கள் எடுத்தது. பஞ்சாப் தரப்பில் அர்ஷ்தீப் சிங், கைல் ஜேமிசன் தலா 3 விக்கெட் வீழ்த்தினர். 191 ரன்கள் இலக்கை நோக்கி பஞ்சாப் அணி களம் இறங்கியது. துவக்க வீரர்கள் பிரியான்ஷ் ஆர்யா 24 ரன்னிலும் பிரப் சிம்ரன் 26 ரன், கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் 1 ரன்னில் நடையை கட்டினர். விக்கெட் கீப்பர் ஜோஷ் இங்கிலீஸ் 39, நேகல் வதேரா 15, ஸ்டாய்னிஸ் 6 ரன்களிலும் அவுட் ஆகினர். சஷாங்க் சிங் மற்றும் ஒரு முறையில் நின்று போராடினார். 20 ஓவர் முடிவில் பஞ்சாப் அணி 7 விக்கெட் இழப்புக்கு 184 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவியது. அதிகபட்சமாக சஷாங்க் சிங் 61 ரன்கள் எடுத்தார். பெங்களூரு தரப்பில் புவனேஸ்வர், குருணால் பாண்டியா தலா 2 விக்கெட் வீழ்த்தினர். இந்த வெற்றியின் மூலம் 6 ரன்னில் வெற்றி பெற்ற பெங்களூரு அணி முதல் முறையாக IPL கோப்பையை தன்வசப்படுத்தியது. இறுதிப் போட்டியில் சிறப்பாக பந்து வீசிய பெங்களூரு அணி வீரர் குருணால் பாண்டியா ஆட்டநாயகன் விருதை வென்றார். முதல் முறையாக IPL கோப்பையை வென்றுள்ள பெங்களூரு அணிக்கு முதல்வர் ஸ்டாலின், கர்நாடக முதல்வர் சித்தராமையா, தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்பட பல்வேறு கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். கர்நாடகா முழுதும் பெங்களூரு அணி ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தென் மாவட்டங்களில் எதிர்ப்பு அலை, உளவுத்துறை அட்வைஸ். காய் நகர்த்துகிறது திமுக. ராஜ்யசபா MP seat தரப்படாததால் தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா கோபத்தில் உள்ளார். இந்த சூழலில் மதுரையில் நடந்த திமுக பொதுக்குழுவில் விஜயகாந்த் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு நன்றி தெரிவித்தார். கருணாநிதி பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு புகழாரம் சூட்டி அறிக்கையும் வெளியிட்டார்.
ஏற்கனவே திமுக கூட்டணியில் அக்கட்சியை சேர்க்க மூத்த அமைச்சர் ஒருவர் பேச்சு நடத்தியுள்ளார். அதன் காரணமாகத்தான் யாருடன் கூட்டணி என்பது குறித்து அடுத்த ஆண்டு அறிவிக்கப்படும் என பிரேமலதா கூறியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான கேள்விக்கு நேற்று பதிலளித்த செல்வ பெருந்தகை, இண்டி கூட்டணியின் தமிழக தலைவர் ஸ்டாலின் கூட்டணி குறித்து அவர்தான் முடிவு செய்வார். தேமுதிகவை வரவேற்க நாங்கள் காத்திருக்கிறோம் என்றார். இதுகுறித்து காங்கிரஸ் வட்டாரங்கள் கூறியதாவது: தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி தொகுதிகளில் திமுக பலவீனமாக உள்ளது. தென்காசியில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் திமுகவுக்கு அதிருப்தி உருவாகியுள்ளது. விருதுநகர், தேனி, மதுரை போன்ற மாவட்டங்களிலும் திமுகவுக்கு எதிரான அலை வீசுகிறது. தென் மாவட்டங்களில் திமுக கூட்டணியை பலப்படுத்த தேமுதிக ஆதரவு தேவை என்ற நிலை உருவாகியுள்ளது. தமிழகம் முழுதும் தேமுதிகவுக்கு 2.6% ஓட்டுகள் உள்ளன. குறைந்தபட்சம் 85 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றிக்கு தேமுதிக ஓட்டுகள் கை கொடுக்கும் என உளவுத்துறையும் கூறியுள்ளது. அதன் அடிப்படையில் இதற்கான பேச்சு துவங்கியுள்ளது. திமுக அறிவுறுத்தலின்படியே திமுகவை வரவேற்க காத்திருப்பதாக செல்வ பெருந்தகை வெளிப்படையாக நேற்று தெரிவித்துள்ளார் என அக்கட்சி வட்டாரங்கள் கூறின.
ECRஐ விட்டு நகராத விஜய், தவெக தொண்டர்கள் விரக்தி. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வீடு மற்றும் கட்சி அலுவலகம் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையை ஒட்டி அமைந்துள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி கட்சி நிகழ்ச்சிகளை எல்லாம் அங்கேயே அவர் நடத்தி வருகிறார். இதற்கு முற்றுப்புள்ளி வைத்து மாநிலம் முழுதும் அவர் வலம் வந்தால்தான் சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என அக்கட்சியினர் கருதுகின்றனர். இந்நிலையில் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தவெக சார்பில் விருது வழங்கும் விழா நடந்து வருகிறது. சட்டசபை தொகுதி வாரியாக மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு விருது மற்றும் விருந்தளித்து விஜய் வாழ்த்தி வருகிறார். முதற்கட்டமாக 80 தொகுதிகளுக்கான மாணவர்களுக்கு மே 30ஆம் தேதி மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இரண்டாம் கட்டமாக இன்று நடக்கும் நிகழ்ச்சியில் ராமநாதபுரம், ஈரோடு, கரூர், தஞ்சாவூர், தர்மபுரி, திருச்சி, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், திருவாரூர், தென்காசி, மயிலாடுதுறை, விருதுநகர், விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த மாணவர்கள் கௌரவிக்கப்பட உள்ளனர். மாமல்லபுரத்தில் அதே தனியார் விடுதியில் இந்த நிகழ்ச்சி நடக்க உள்ளது. இந்த விழாவை தென் மாவட்டத்தில் அல்லது டெல்டா மாவட்டத்தில் நடத்தியிருந்தால் கட்சிக்கு பெரிய அளவில் விளம்பரம் கிடைத்திருக்கும். அதை தவிர்த்து கிழக்கு கடற்கரை சாலையிலேயே விஜய் தொடர்ந்து விழாவை நடத்தி வருகிறார். இது கட்சியினர் மத்தியில் சோர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் விரக்தியில் உள்ளார்கள் என தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களே வருத்தப்படுகின்றனர். வீரியமில்லாத கொரோனா என்றாலும் அலட்சியம் வேண்டாம், டாக்டர்கள் அறிவுரை. தமிழகத்தில் கொரோனா பாதிப்பு அதிகரித்து காணப்படுகிறது. ஒமைக்ரான் வகை வைரஸ் குடும்பத்தை சேர்ந்த கொரோனாவாக இருப்பதால் வீரியம் இல்லாமல் இருப்பதாக அரசு தெரிவிக்கிறது. அதே நேரம் இணை நோயாளிகள் மற்றும் முதியோருக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. தினமும் கொரோனாவால் 30 பேர் வரை பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல்களில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
தற்போது தமிழகத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு 215 பேர் வரை சிகிச்சையில் உள்ளனர். அதில் 100க்கும் மேற்பட்டோர் சென்னையில் வசிப்பவர்கள் என மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது. வீரியமில்லாத கொரோனா என்றாலும் வைரஸ் மீதான பிந்தைய பாதிப்புகள் இருப்பதால் எச்சரிக்கை அவசியம் என டாக்டர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து அரசு டாக்டர்கள் கூறியதாவது: கொரோனா பரவல் இருந்தாலும் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் எவ்வித கட்டுப்பாடுகளையும் விதிக்கக்கூடாது. தனியாக வார்டுகள் உருவாக்கக்கூடாது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரவி வரும் கொரோனா வீரியம் இல்லாமல் இருந்தாலும் இணை நோயாளிகள் முதியோருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் போது சில நேரங்களில் தீவிர சிகிச்சை அளிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். கொரோனா பாதித்து மீண்டவர்கள் பின்னாளில் மாரடைப்பு, பக்கவாதம் உள்ளிட்ட பலவிதமான உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே வீரியம் குறைந்தது என யாரும் அலட்சியம் காட்ட வேண்டாம். மருத்துவமனை, சந்தை பகுதிகள் உள்ளிட்ட மக்கள் கூடும் இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிதல், அடிக்கடி கை கழுவுதல் போன்றவற்றை பின்பற்ற வேண்டும் என கூறியுள்ளனர். டாஸ்மாக் வழக்கை விசாரித்த இடி அதிகாரிகள் டிரான்ஸ்பர். திமுக முன்னாள் அமைச்சர்களான செந்தில் பாலாஜி, பொன்முடி, அதிமுகவைச் சேர்ந்த வைத்திலிங்கம் உள்ளிட்டோர் மீதான சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குகளின் விசாரணை சென்னை மண்டல அமலாக்கத்துறை இணை இயக்குநர் பியூஷ்குமார் யாதவ், துணை இயக்குநர் கார்த்திக் தாசரி ஆகியோர் தலைமையில் நடந்து வந்தது. செந்தில் பாலாஜி கைதில் இருவரும் முக்கிய பங்கு வகித்தனர். அதேபோல் டாஸ்மாக் தலைமை அலுவலகம், அதன் மேலாண் இயக்குநர் விசாகன் வீடு உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடத்தி 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதை இவர்கள்தான் அம்பலப்படுத்தினர். திமுக முக்கிய புள்ளிகளின் நெருங்கிய உறவினரான ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் ரதீஷ் வீடுகளிலும் சோதனை நடத்தினர். இந்நிலையில் பியூஷ்குமார் யாதவ், கார்த்திக் தாசரி ஆகியோர் திடீரென பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் வருமான வரித்துறையில் இருந்து அயல் பணியாகத்தான் அமலாக்கத்துறையில் பணியாற்றி வந்தனர். தற்போது டாஸ்மாக் வழக்கு விசாரணைக்கு கோர்ட் தடை விதித்துள்ளது. அதனால் இருவரும் மீண்டும் வருமான வரித்துறைக்கு மாற்றப்பட்டு இருப்பதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன.
பாகிஸ்தானின் 9 விமானங்கள் டமால். இந்தியா வெளியிட்ட முக்கிய தகவல். இன்னும் லிஸ்ட் முடியல, ராணுவம் சஸ்பென்ஸ். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து வெடித்த போரில் பாகிஸ்தானை இந்தியா பந்தாடியது. ட்ரோன்கள், ஏவுகணைகள், போர் விமானங்களை பயன்படுத்தி பாகிஸ்தான் சரமாரியாக குண்டு வீசியது. எல்லா தாக்குதலையும் இந்தியாவின் வான் பாதுகாப்பு கவசங்கள் நடுவானில் இடைமறித்து அழித்தன. பதிலுக்கு இந்தியாவும் ட்ரோன், ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இதில் பாகிஸ்தானுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டது. ஆபரேஷன் சிந்தூரின் போது பயங்கரவாதிகளின் முகாம்கள் தவிடுபொடியாக்கின. அதைத் தொடர்ந்து நடந்த தாக்குதலில் 8 விமானப்படை தளங்கள் உட்பட 11 ராணுவ தளங்கள் மீது இந்தியா துல்லியமாக குண்டுவீசி தாக்கியது.
இதில் பாகிஸ்தான் நிலைகுலைந்து போனது. அதன் பிறகுதான் போரை நிறுத்துவோம் என்று பேச்சுவார்த்தைக்கு வந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கு இதையும் தாண்டி பல பாதிப்புகள் ஏற்பட்டு இருப்பதை நம் ராணுவம் உறுதி செய்துள்ளது. குறிப்பாக நம் பதிலடியில் பாகிஸ்தான் பெரிய அளவில் விமானங்களை இழந்திருக்கிறது. மொத்தம் 6 போர் விமானங்களை இந்தியா அடித்து நொறுக்கிவிட்டது. இது தவிர 2 உளவு விமானங்களையும் நம் ராணுவம் சுக்குநூறாக தகர்த்தது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாண பகுதியில் வைத்து C-130 என்ற ராணுவ போக்குவரத்து விமானமும் நம் அட்டாக்கில் தகர்க்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பாகிஸ்தானுக்கு நேர்ந்த மிகப்பெரிய இழப்பு. இதேபோல் போர் விமானங்கள் வருவதை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒரு முக்கிய கருவியையும் இந்தியா அழித்துவிட்டது. S-400 ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் வீசிய குண்டு 300 கிலோமீட்டர் சென்று இந்த கருவியின் கதையை முடித்தது. அதேபோல் போலாரி விமானப்படை தளத்தில் பிரம்மோஸ் ஏவுகணை வைத்து தாக்கியதில் ஸ்வீடன் கொடுத்த வான் பாதுகாப்பு கவசம் ஒன்றும் நொறுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் போர் விமானங்களும் உள்ளே நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்தன. ஆனால் இதுவரை இடிபாடுகளை பாகிஸ்தான் அகற்றவில்லை. இதனால் அந்த இடத்தில் எத்தனை போர் விமானங்கள் சேதமடைந்தன என்பதை இன்னும் உறுதி செய்யவில்லை. இவை இல்லாமல் பாகிஸ்தான் ஏவிவிட்ட 30 சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை நாம் தவிடுபொடியாக்கி இருக்கிறோம். விமானப்படை தளம் ஒன்றில் நிறுத்தி வைத்திருந்த சீனாவின் 30 ராட்சத ட்ரோன்களையும் காலி செய்துவிட்டோம். நாம் இடைமறித்து அழித்தது மட்டுமே 6 போர் விமானம் உட்பட 9 விமானங்கள். பிரம்மோஸ் ஏவுகணையை வைத்த விமானப்படை தளங்களில் தாக்கியதில் இன்னும் பல போர் விமானங்கள் தகர்க்கப்பட்டு இருக்கக்கூடும். அதெல்லாம் இன்னும் கணக்கெடுக்கப்படவில்லை. இது பற்றி தொடர்ந்து பகுப்பாய்வு நடந்து வருகிறது என்று நம் ராணுவ வட்டாரம் கூறியது.
உக்ரைன் ரஷ்யா இடையே 3 ஆண்டுகளாக போர் நடக்கிறது. ரஷ்யாவின் ராணுவ தளங்களை தாக்குவதற்கு உக்ரைன் புதிய போர் உத்திகளை கையாண்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் ஆபரேஷன் ஸ்பைடர் வெப். வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட ட்ரோன்களை கண்டெய்னர் லாரிகளில் மொத்தமாக ஏற்றி ரஷ்யாவின் எல்லைக்குள்ளேயே ரகசியமாக கொண்டு சென்று அங்கிருந்து ட்ரோன்களை ஏவி 5 விமானப்படை தளங்களை ஒரே நேரத்தில் கச்சிதமாக தாக்கியது. இதில் 40க்கு மேற்பட்ட போர் விமானங்கள் சேதமடைந்தன. அதேபோல் உக்ரைனுக்கு மிக அருகே ரஷ்ய எல்லையில் இருந்த 2 ரயில்வே பாலங்களை ட்ரோன்களை அனுப்பி தகர்த்தது உக்ரைன். இது போர் முறையே இல்லை, பயங்கரவாத தாக்குதல் போல் இருப்பதாக ரஷ்யா கூறி வருகிறது. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மீண்டும் இதே போன்றதொரு தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருக்கிறது. கிரீமியா ரஷ்யாவை இணைக்கும் பாலத்தை வெடிகுண்டு வைத்து தகர்த்திருக்கிறது. உக்ரைனுக்கு சொந்தமான கிரிமியா தீபகற்ப மாநிலத்தை ரஷ்யா 2014 கைப்பற்றி தன்வசம் வைத்துள்ளது. ரஷ்யா எல்லைக்கு மிக அருகில் கிரிமியா உள்ளது. கருங்கடல் அசோவ் கடல்களுக்கு இடையே உள்ள கெர்ச் ஜலசந்தியின் ஊடாக கிரிமியாவுக்கு சாலை மற்றும் ரயில் பாதையுடன் கூடிய பாலத்தை ரஷ்யா கட்டியது. 2018 புட்டின் திறந்து வைத்தார். கிரிமியாவில் ரஷ்யா நிறுத்தி வைத்துள்ள ராணுவ படைக்கு இந்த பாலத்தின் வழியாகத்தான் அனைத்து பொருட்கள், தளவாடங்கள் சப்ளை செய்யப்படுகிறது. இந்த பாலத்தை உடைக்கத்தான் உக்ரைன் ரகசியமாக வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியுள்ளது.
கிரிமியா பாலம் 19 கிலோமீட்டர் நீளமுடையது. கடலுக்குள் இருக்கும் பாலத்தின் தூண்களை குறிவைத்து வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கிறது. இதற்காக 1100 கிலோ வெடிபொருட்கள் பயன்படுத்தியதாக உக்ரைன் கூறியுள்ளது. பாலம் சேதமடைந்ததால் கிரிமியாவில் உள்ள ரஷ்ய படைகளுக்கான சப்ளை தடைப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே 2022, 23ஆம் ஆண்டுகளில் கிரிமியா பாலத்தை உக்ரைன் 2 முறை தாக்கியிருக்கிறது. ஆனால் சேதமடைந்த பாலத்தை ரஷ்யா சரி செய்துவிட்டது. SBU எனப்படும் உக்ரைன் பாதுகாப்பு சேவையின் லெப்டினன்ட் ஜெனரல் வாசில் மாலியுக் கூறும்போது, ஏற்கனவே 2 முறை பாலத்தை தாக்கினோம். தற்போது நீருக்கு அடியில் அதை தொடர்ந்தோம். கிரிமியா எங்களுக்கு சொந்தமானது. எங்கள் பிரதேசத்தில் எந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளுக்கும் இடமில்லை. தக்க பதிலடி கொடுப்போம் என்றார்.